ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிற பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே கூட ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் 64வது அதிகாரம் 3வது வசனம், நாங்கள் எதிர்பாராத பயங்கரமான காரியங்களை நீர் செய்தபோது நீர் இறங்கினீர், உமது சந்நிதியில் பர்வதங்கள் உருகி போயின. நாங்கள் எதிர்பாராத பெரிய காரியங்களை. என் அன்பு தேவ பிள்ளையே, மோசேனுடைய வாழ்க்கையில கூட மோசே சொன்னார் தேவ சமூகத்துக்குள்ளா, மோசே உன் ஜனங்களுக்கு நடுவில் பெரிய காரியங்களை நான் செய்வேன் என்று சொல்லி 34:10 யாத்திராகமம். என் அன்பு தேவ பிள்ளை, இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உன் வாழ்க்கையில கூட நீ எதிர்பாராத பெரிய காரியங்களை செய்வேன். நீ பார்க்கறதெல்லாம் சின்ன காரியமா இருக்கு, இது நடந்தா போதும், இது கிடைச்சா போதும், ஒரு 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 என்னது ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு கம்பெனி வேலை கிடைச்சா போதும்னு நீ நினைக்கிற. ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு கவர்மெண்ட் வேலையை கொடுப்பேன்னு சொல்லி. நீ நினைக்கிற ஒரு 2 சென்ட் இடம் கிடைச்சா போதும், 1 சென்ட் இடம் கிடைச்சா போதும்னு சொல்லி. என் அன்பு தேவப்பிள்ளை, கர்த்தர் சொல்றாரு, ஏக்கரா கணக்கில் உனக்கு கொடுப்பேன்னு சொல்றார். இன்றைக்கு தேவனுடைய கரத்துக்குள்ளாக என் அன்பு சின்ன ஒரு தொழிலை செய்யலாமே அப்படின்னு சொல்லி நீ நினைக்கலாம். பெரிய தொழிலையே கர்த்தர் ஒரு ஒரு 10-20 பேருக்கு 50 பேருக்கு கூலி கொடுக்கத்தக்கதான ஒரு முதலாளி என்கிற ஸ்தானத்தில் உன்னை வைத்து ஆண்டவர் ஆசீர்வதித்து உயர்த்த போகிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, அவர் செய்கிற காரியங்கள் நம்முடைய கண்கள் இதுவரையிலும் காணாமல் இருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்றாரு, இப்போ உன் கண்கள் ஆச்சரியப்பட போகிறதுன்னு சொல்லி. உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கூட என் அன்பு தேவ பிள்ளையை நீ நினைச்சிட்டு இருக்கலாம், இது உருப்படவே உருப்படாது, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கர்த்தர் சொல்றாரு, உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நான் பெரிய காரியத்தை நான் செய்ய போகிறேன். அப்போ உன்னுடைய கண்கள் காணப்போகிறது, அந்நிய கண்கள் இல்லை, உன் சொந்த கண்கள் காணப்போகிறது என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். பயப்படாதிருங்கள், கர்த்தர் பெரிய காரியங்களை செய். கர்த்தர் என்ன சொன்னார்? உன் ஜனங்களுக்கு நடுவிலே, உன் ஜனங்களுக்கு மத்தியிலே நான் உன் கூட இருக்கிறேன், நான் உனக்கு பெரிய காரியங்களை செய்வேன் என்று சொன்னார் அல்லவா மோசேயை பார்த்து. இன்றைக்கும் உன்னை என்னையும் பார்த்து சொல்றாரு. பிரியமானவர்களை, தீர்க்க தரிசனமாக கர்த்தருடைய ஆவியானவர் பேசுகிறார், நான் உனக்கு பெரிய காரியங்களை செய்வேன், நீ எதிர்பாராத பெரிய காரியங்களை செய்வேன். எதிர்பாராத திடீர்னு விசா வரப்போகுது உனக்கு. பாருங்க, பார்த்து பார்த்து சோர்ந்து போயிட்ட, நீ எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஓடி ஓடி சோர்ந்து போயிட்ட. அப்பா சொல்றாரு, திடீர்னு உனக்கு விசா வரப்போகிறது, திடீர்னு ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்ய போகிறார். அது இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியமா இருக்க போகிறது. ஸோ தேவ சமூகத்துக்குள்ள பயப்படாதிருங்கள். பெரிய காரியங்களை செய்கிற இயேசு இந்த உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் இயேசு பெரியவர், பெரியவர். ஆகையால் என் அன்பு தேவ பிள்ளை, அவர் எப்பொழுதும் பெரிய காரியத்தை செய்வார். எப்பொழுது தெரியுமா? நம்ம எதிர்பாராத நேரங்களிலே. அல்லேலூயா. வேண்டினது விரும்பினது வரும்பொழுது என் அன்பு தேவ பிள்ளை, அது ஜீவ விருட்சத்தை போல இருக்குமா, பெரிய காரியமா இருக்கும், அது ஆச்சரியத்துக்குரியதா இருக்கும். அதை கர்த்தர் செய்ய போகிறார். கர்த்தருக்கு செய்ய போகிற கர்த்தர் உனக்கு செய்ய போகிற காரியங்களுக்கு கர்த்தருடைய சமூகத்துக்குள்ள காத்திருங்க. கர்த்தர் புது பலனோடு கூட நம்மை நடத்துவார். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற அந்த நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். பெரிய காரியங்களை, நாங்கள் எதிர்பாராத பெரிய காரியங்களை செய்ய போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்கப்பா, சாட்சிகளை உண்டாக்குங்க, தடைகளை உடைங்க. இந்த நாளில் பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதியும். நீங்க ஆசீர்வதிங்க, நீங்க ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க, ஆசீர்வதித்து உயர்த்துங்க. இயேசுவின் ரத்தம், இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணிச்சு ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.